கரெக்டாக ஒரு 40லேருந்து 50 நாளில் உங்களோட நெல் பயிரில் தண்டழுகல் நோய் வருதா அப்படின்னு அந்த வீடியோ உங்களுக்காக தான். உங்கள் AKR agri இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நெல் ஃபீல்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த தண்டழுகல் எதனால் வருதுன்னு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல் நடவு செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான இடைவெளி கம்பல்சரி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக இருக்கணும். ஏன் நடவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கொடுக்கணும்னா, நம்ம பக்கத்தில் பக்கத்தில் நடும்போது பயிர்கள் வளர வளர சல்லி வேர் தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். அப்போது சரியான இடைவெளி இருக்கணும். அது வளர்றதுக்கான நம்ம வந்து பார்த்திங்கன்னா இடைவெளி வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கணும்னா கூட அந்த வேர்கள் வந்து பார்த்திங்கன்னா அழுக ஆரம்பித்து லாஸ்ட்டு சிவியர் ஸ்டேஜில் தான் நம்மளுக்கு வந்து அது மேலேயே காட்டி கொடுக்கும் அழுகுன மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சில பேர் தேக்கியே வச்சுருப்பாங்க. அந்த தேக்கி வைக்கிறதுனால அழுகல் வந்து கொடுத்துரும். சரி, இது வந்துட்டு அடுத்து என்ன பண்ணலான்னா வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக இருக்கணும். அதாவது எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி, காய்ச்சலும் பாய்ச்சலும் தண்ணி விடுறோம். அதுக்கப்புறம் தண்ணி காய்ஞ்சதுக்கப்புறம் திரும்படி தண்ணி கொடுக்கணும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஒரு முறை. சரி, இது நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டோம். அடுத்து என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்ப்ரே ஒன்று பண்ணி விட்ருங்க. ஒரு ஏக்கருக்கு சொல்கிறேன். 1/4 லிட்டரு வந்து பார்த்திங்கன்னா காண்டா ப்ளஸ்ஸு, ஒரு 1/4 கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஜினப்பு, இது ரெண்டுத்தையும் கலந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். நல்லாவே ஒரு ரிசல்ட் இருக்கும். இப்போ ஒரு சில ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏதாவது ஒரு மருந்து, இப்போ காண்டா ப்ளஸ்ஸு அடித்தாலே நல்லாவே ஒரு கண்ட்ரோல் இருக்கும். எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெசிஸ்டண்ட் ஆகிட்டு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மருந்துகளையும் கொடுத்தா தான் நல்லாவே கேட்கும். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்ச நெல் விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.